ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் சிவகிரி நகரில் பாலமேட்டுப்புதூர் எஸ்எஸ்வி பள்ளி அருகில் அமைந்துள்ள தமிழ்நாடு பஞ்சாலை நிறுவனம் எனும் டிஎன்டிசி மில்லில் பணியாற்றி பணி நிறைவு பெற்ற திரு எஸ் ஏ சண்முக சுந்தரம் அவர்களோடு சிவகிரி வரலாறு குறித்த பதிவுகளை செய்து வருகிறோம். அதன் முதல் பாகத்தை செவிமடுத்த தாங்கள் இரண்டாம் பாகத்தில் நுழைவதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இதே போன்ற தகவல்களை தங்களிடமிருந்து பெற்று ஒளிபரப்ப காத்திருக்கிறோம். சிவகிரி நியூஸிற்காக கே. முருகபூபதி.
வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முடிஞ்சது.
ஆ சரி. ஆ.
ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிச்சது,
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நிறைவடைஞ்சிருச்சு.
அப்பா! ஆ.
ஆமா, அத்தனை தொழிலாளர்களுடைய வாழ்க்கையும் அதுக்குள்ள சங்கம் ஆயிடுது.
நாப்பத்தி ரெண்டு வருஷம். ம். ம்.
நாற்பத்தி ரெண்டு வருஷம்.
அது சரி, அது சரி.
இன்னைக்கு அந்த இடமே பார்த்தாவே நாங்க கண்ணுல தண்ணி வரும்.
அடேங்கப்பா! ஆ, ஆ, ஆ.
நாமெல்லாம் சுற்றி சூழ்ந்த சூழ்ந்த இடம், நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்த இடம்.
ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு நாம குறைஞ்ச வருமானமா இருந்தாலும் ஒழுக்கமான வாழ்க்கைக்கு இடம் கொடுத்தது அந்த இடம்.
ஆ, ஆ, ஆ.
ஒரு மனிதன் சேமிப்புக்கே இந்த மது சூது இவைகளால தவிர்த்து வந்தாலே அது ஒரு சேமிப்பாகுது.
ஆ. ஆ. பெரிய விஷயம், பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து அந்த அந்த ஒழுக்கத்துக்குள்ள வர்றது. அப்புறம் பெண்கள் நம்ம கூட வேலைக்கு வர்றது வந்து அவங்க நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையில தானே வர்றாங்க.
ஆமா ஆமா, ஒரு ஒழுக்கம் சார்ந்த நிகழ்வுகள்.
ஆ. இப்ப நம்ம வந்து அங்க இருந்து பார்த்ததுல இப்ப வி- வியந்த விஷயம் என்னன்னா, அவ்வளவு சிரமப்பட்டு கூட எந்த குற்ற செயலையும் ஈடுபட மாட்டாங்க.
ஆமா
ஒரு சின்ன பழைய கூட தூக்கிட்டு போக மாட்டாங்க. திருட்டு அந்த இது கெட்ட பழக்கம் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எந்த எண்ணமும் இல்ல.
ஆமாங்க
அதை கொண்டு போய் வித்தா ஒரு ஐம்பது ரூபா கிடைக்குமே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
ஆமா, அது இல்லை இல்லை இல்லை, ஆமாங்க,
அந்த அவ்வளவு நேர்மையாகவும் சின்சியராகவும் இருந்ததுக்கு உங்களை மாதிரியான அஹ், நல்லெண்ணம் படைத்தவர்கள், தொழிற்சங்க நடவடிக்கை இதெல்லாமே ஒரு பெரிய முக்கிய காரணம்.
அது உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா இந்த மாதிரி வ- வ- வயிற்றுப்பாட்டுக்காக ஏதாச்சும் ஒரு தப்பு தண்டா பண்ணுவாங்களான்னு பார்த்தா சுத்தமா பண்ண மாட்டாங்க.
ம் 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 இல்லை இல்லை,
அவ சா- ஒண்ணுமே இல்லைன்னா கூட வந்து ஏதாச்சும் வேலை கொடுங்கன்னு தான் கேட்பாங்க ஒழிய ஆஹ், எதுவுமே இது பண்ண மாட்டாங்க, தப்பு பண்ண மாட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அது ஒரு பெரிய ஒழுக்க நடவடிக்கை.
அந்த உழைப்புக்கு சலிக்காம உழைச்சாங்க.
ஆமா, இரவு பகல் பார்க்காம இப்ப எங்க வீட்டுல ஆமாங்க, இந்த கால வேலைக்கெல்லாம் இங்க வந்து வந்தப்போ நைட் ஷிஃப்ட், பகல் ஷிஃப்ட் போயிட்டு நைட்ல இங்க வந்து வேலை செய்வாங்க.
எட்டு மணி நேரத்தை பல பதினாறு மணி நேரம் உழைச்சாங்க. அந்த ஊதிய இது-
கம்யூனிட்டி கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு நினைச்சப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அந்த காலனி வீடெல்லாம் டெவலப் பண்ற வேலை கிடைச்சது.
ஆமா, பக்கத்துல எல்லாம் வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கி. ஆமாங்க, கிடைச்ச வேலையை செஞ்சாங்க.
எலக்ட்ரிஷியன் ஒர்க் உட்பட எல்லாமே, பிளம்பிங் எந்த வேலையா இருந்தாலும் செய்வாங்க.
ஆமாங்க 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 ஆமா.
எல்லா வீட்லயும் செய்வாங்க.
அது மாதிரி கடின உழைப்புக்கு இணையா அதை அந்த தீய தமிழ்நாடு பஞ்சாலை நிறுவனத்தில் வேலை செஞ்ச தொழிலாளர்கள் கடின உழைப்புக்கு ஒரு அடையாளம்.
ஆ, ஊருக்கே ஒரு வளர்ச்சிக்கு அது ஒரு முக்கிய காரணம். குறைவான கூலிக்கு கிடைச்சது. ஏன்னா இவங்களாலையும் கூலி அதிகமா கொடுக்க முடியாது வேலைக்கு வந்தாலும்.
ஆமா ஆமா ஆமாங்க. அது முடியாது. அரசு நிறுவனத்துல அவ்வளவுதான் நிர்ணயிக்கப்பட்ட தொகை.
அவ்வளவுதான், சாத்தியம் இல்ல. ம்.
ஏன்னா அது வந்து உங்களுக்கு லாப நோக்கமா தொழில் தொழில் இல்லை, ஒரு மார்க்கெட்டிங் தயாரிப்பான தொழில் இல்லை,
இல்ல, இல்ல. அதான், அதான். கண்டிப்பா, கண்டிப்பா.
Social type social work.
ஆனா அது உருவாக்குறப்பவே ஒரு ஸ்டாண்டர்டா இல்லாம போச்சோ. த- அங்க எம்டில உருவாக்கி அப்புறம் சொசைட்டில ஒப்படைச்சு அப்புறம் திருப்பியும் ஒரு ஒரு கரெக்டான ரூட்ல இல்ல.
அதுக்குன்னு பொருளாதார சிந்தனைகள் அதிகாரிகள் இல்லை.
அதான், அதான், அதான். ஆ, ஆ.
காலப்போக்கில் நாம கா வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி அதிகப்படுத்தணுங்கிற சிந்தனையில எந்த அதிகாரியும் வரலை.
இல்ல, இந்த உற்பத்தி பண்ண ஜவுளி விற்க விற்காம போச்சா? இல்ல என்ன என்ன ரீசன் அடிபடுறதுக்கு காரணம்?
அடிப்படை காரணம் என்னன்னா மார்க்கெட்டிங் வெரைட்டி உற்பத்தி தீ நோக்கமே எல்லாம் போயிடுது.
அடடடா. ஆ, ஆ,
நம்ம ஜவுளி உற்பத்தி வந்து வெளி மார்க்கெட்டுக்கு போனா தானே தொழில் விருத்தி அடையும்.
ஆ, ஆ, ஆ. இது ஒண்ணும் மூவ் பண்ணல.
ஆமா, அரசு நிறுவனங்க அரசு துறையில இருக்கிற சீருடை பணியாளர்கள் சீருடை தயாரிக்கிறதுக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஆ, புரியுது, புரியுது. ஆ.
போலீஸு.
அதுவும் அதுவும் சேவைத்துறையா போச்சு. அதுவும் வியாபாரம் இல்ல.
ஆமா ஆமா, அதுக்கு மாட்டி அதுக்கு பயன்படுத்தி இதே இதே வெளியிலிருந்து வாங்கினா கூடுதலான நிதிச்சுமையாகும்.
ஆ, புரியுது, புரியுது.
அரசுக்கு வந்து இதை சீருடையெல்லாம் வெளியில வாங்குறது கூடுதல் சுமையா வரும்னு தான் நான் சு சுயமாவே உற்பத்தி பண்ணிக்கலாம், நாமளே தயார் பண்ணலாம்.
இத போட்டாங்க. ஆ, ஆ,
மேடன் மேக் இன் இந்தியா மாதிரி மேக் இன் தமிழ்நாடு அரசு மாதிரி ஒரு உற்பத்தி ஜவுளி நம்மளே உற்பத்தி பண்ணி தொழிலாளர்களுக்கு நாமளே கொடுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்து கண்ணோட்டத்துல உருவாக்குனாங்க.
ஆ, ஆ, ஆ. அது சரி, அது சரி.
அது காலப்போக்கில் வர்ற அதிகாரிகளுடைய சிந்தனையெல்லாம் திசை மாறிது.
ம்.
அது அரசியலுக்கு உண்டான தோணம்.
அது சரி, அது சரி.
அப்புறம் நம்ம உற்பத்தி பண்றது இலவச வேட்டி சிலைங்கிற வந்து உற்பத்தி செலவினங்கள் கூடுதலாச்சு.
ம்.
அதுக்கு உண்டான ஈடுகட்ட வருமானங்கள் ஈடுகட்ட முடியல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது காலப்போக்கில் நிதி ஒதுக்கு ஒதுக்கி ஒதுக்கு ஒதுக்கு அது விரயமாயிட்டு தான் இருந்தது.
ம், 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 ம்.
அது ஆமாங்க, நிதித்துறை வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு யோசிச்சது இத்தனை காலத்துக்கு.
முன்னேறதுக்கு வரல. அதான், அதான். எது எவ்வளவு போட்டாலும் பத்தல.
ஆமாங்க, அதனாலதான் அவங்க வளர்ச்சியை நோக்கி அந்த சிந்தனை கொண்டு போகல.
ஆ. புரியுது, புரியுது, புரியுது.
இது ஒரு தனியார் நிறுவனத்துல வந்து ஒரு உழைப்ப உழைப்பு எடுத்து அதுல லாபம் சம்பாதிக்கிறத விட அரசு நிறுவனத்துல முடியாதுங்கிறது நிதர்சன உண்மை.
ம். அதான், அதான்.
இல்லையா? ஒரு தனியார் ஒரு பஸ் ஓட்டினாலும் ரெண்டு பஸ் பத்து பஸ் ஓட்டுறான்.
ம், ம், ம்.
அதே அரசாங்க பஸ் ஓட்டுச்சுன்னா நட்டம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு காரணம் முதலீடுகள், மூலதனம், அதிகாரிகள் சம்பளம், அதெல்லாம் ஈடுகட்ட முடியல அந்த துறையில.
ம். அது சரி. ஆ, ஆ.
அது போக்குவரத்து துறையும் இது ஒண்ணு ரெண்டு ஒண்ணு தானே, அது நிறுத்த முடியல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
போக்குவரத்து துறையை வந்து நிறுத்த முடியல.
மக்கள் பயன்பாடு அதிகம்.
ஆமா, இது வந்து நிதிச்சுமை காரணம் காட்டி காலப்போக்கில் நாற்பது வருஷத்துக்குள்ள ஒரு தொய்வு நிலை ஆகி போய் இன்னைக்கு அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு, நாங்க வெளியே வந்தாலும் தொழில் இயங்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ம். கண்டுக்காம போச்சு. ம். புரியுது, புரியுது. ஆ.
ஏன்னா எதுக்காக நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டோமோ அந்த உழைப்பு நம்மளோட போயிடக்கூடாது.
ம், ஆனா உங்களுக்கு அடுத்த தலைமுறை அந்த நீங்க சொன்ன கடைசி ஆளுக்கு அப்புறம் புது ஆள் யாரும் வர்றதுக்கு தயாரா இல்ல. அப்படியே ரிட்டயர்ட் ஆகி நின்னுட்டாங்க.
ஆமா, அவங்க கிட்டத்தட்ட அது வந்து ஓய்வு பெற ஓய்வு பெற புதிய நபர்கள் சேர்த்துல.
ம். சேத்துல சேரவும் தயாரா இல்ல. ஏன்னா இவ்வளவு பைசா கம்மியா இருந்தா யாரு வருவாங்க?
ஆமா, ஆனா இருந்தாலும் அது ஒரு அரசு நிறுவனம் எதிர்பார்ப்போட வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
எதிர்காலம் இல்ல. எதிர்காலம் இல்லை.
ஆமா, எதிர்காலம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
இல்ல நாற்பது வருஷமா இல்லாதவங்களா இனி புது புது பையனுக்கு வேலை கொடுத்துட போறேன்.
ஆமா, அப்புறம் அதை விட உங்களுக்கு அதிகாரி ரிட்டையர் ஆகிறாம வேற அதிகாரி அந்த இடத்துல போடுறது இல்லை.
ஆ புரியுது, புரியுது. மேலையும் மேலையும் பிரச்சனை.
அப்பவே ஆமா, அப்பவே எங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
ஆ.
ஓ, இது வந்து தொழில்களை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
ஆ.
ஏன்னா ஒரு இடம் ஒரு அதிகாரி ரிட்டையர் ஆனா அடுத்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு புது ஆள் போட்டாலும் நம்பிக்கை இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே இல்லைங்கிற போது காலப்போக்கில் வெளியில் போறீங்களா அப்படியே என்ன தொழிலாளி வந்து அம்போன்னு விடாம இந்த விஆர்எஸ் ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம். ஆ, ஆ.
அதுல சில பல தொழிலாளிகள் பயனடைஞ்சாங்க.
கடைசி நேரத்துல.
ஆமா, அதாவது இந்த நிறுவனத்துல வேலை செஞ்சு நான் வீணா போயிட்டு சொல்லக்கூட சொல்ல முடியாத அளவுக்கு.
ம். ஒரு ஒரு சின்ன தொகை. ஆ.
ஆமா, ஒரு ஆறுதலான தொகையை அது அதுல வந்து நான் முழுமையும் பாராட்டக்கூடிய விஷயம் தானே.
ம். கடைசி நேரத்துலயாவது பண்ணாங்க. அதுக்கெல்லாமே ஆரம்பத்துல இருந்து பண்ண போராட்டங்கள் தான் முக்கிய காரணமா இருக்கும்.
ஆமா, கடைசி அது ஒரு முத்தாய்ப்பு அமைஞ்சதுன்னு வச்சுக்கலாம்.
அதான், அதான், அதான்.
ஒரு தொழிலாளர் தொழிலாளர் குடும்பம் அப்படிங்கிற ஒரு முத்திரை ஊத்த வேண்டிய நிர்பந்தம் ஆகிட்டு போயிடுது.
யாரை ஆ, ஆ,
அப்புறம் பிஎஃப் பிடிச்சாங்க, ப்ராவிடென்ட் ஃபண்டு, அப்புறம் அதுலேருந்து வர்ற பென்ஷன்.
ஆ. ஆ.
இன்னைக்கு ஓரளவுக்கு பென்ஷன் ஒரு தொழிலாளிக்கு குறைஞ்சபட்சமாக இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இவ்வளோதான் வருது.
வந்துட்டு இருக்குது. ஆ, ஆ.
ஆமா, அதாவது அரசாங்கத்துக்கு கொடுக்குற உதவித்தொகை மாதிரி ஏதோ அதாவது கிடைச்சதேன்னு ஒரு ஆறுதல்.
எல்லாத்துக்கும் வருது இல்லையா?
ஆமா, கிட்டத்தட்ட எல்லாம் அங்கே பணியாற்றுற அத்தனை பேர்த்துக்குமே இன்னைக்கு
வந்துகிட்டு இருக்கு. ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் வருது, கடைசி வரைக்கும் இருந்தவங்களுக்கும் வருது.
கடைசி வரைக்கும் அது என்ன தொகை கூடுதல் குறையல ரெண்டாவது விஷயம்.
ஏதோ ஒரு அமௌண்ட் வருது. ஆ.
ஆமாங்க, இல்லை அதனோட விஷயம் அதனால தாக்கம் பண்ணாங்கன்னா அரசாங்கம் கொடுக்குற மற்ற உதவிகள் பெற முடியாது.
புரியுது, புரியுது. இலவச பணம் வராது. ஆ.
ஆமா, அது பென்ஷன்தாரர் ஒரு கட்டத்து கட்டத்துல நாங்க நெருக்கிட்டோம்.
ஆ, ஆ. நீங்க அரசு பென்ஷன்தாரர்.
ஆமா, அதை சொல்லியே நம்ம சொல்றாங்க, எந்த நம்பிக்கையில போய் சேர்ந்தோமோ அரை காசு இருந்தாலும் அரை மணி காசு,
<laughs> <laughs> நம்ம நல்லவன் நல்லவன்னு சொல்லி <laughs>
கடைசியில் இந்த நிலைமைக்கு கொண்டாந்துட்டோம்.
ஆ. சரி, இவ்வளவு இவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலை இப்போ இந்த காலகட்டத்துல கூட உங்களால எப்படி கலை இலக்கியங்களில் ஈடுபட முடிஞ்சது?
அது இருந்தாலும்
என்ன தாக்கம் தே- உங்களுக்கு ஆர்வம்? உங்களுக்கு பட்டிமன்றம், நாடகம், நாடகம், பட்டிமன்றம் இதெல்லாம் எத்தனை நாடகம் நடிச்சிருப்பீங்க?
அதானுங்க, அதெல்லாம் வந்து இயற்கையாக உருவான இடத்துல. அதானுங்க, கிட்டத்தட்ட ஐம்பது நாடகம் தொட்டுட்டோம்.
அடேங்கப்பா! என்ன வருஷத்துல இருந்து என்ன நாடகம் முதல் நாடகம் ஞாபகம் இருக்கா?
முதல் நாடகம் வந்துங்க எங்களுக்கு என்னங்கன்னா ஆசீர்வாதம்.
ம்.
ஆசீர்வாதம்னு இந்த சி சிவகிரி புதுவிநாயகர் கோவில் கும்பாபிஷேகம்
ஆ.
அப்ப ஆரம்பிச்சதாங்க நாடக கம்பெனி புது விநாயகா.
யாரு யாரு இயக்குனரு? என்னது கதை?
அப்ப இயக்குனர் வந்து சிவகிரி சண்முகம்னு ஒருத்தர் மணி மருத்துவர் இருந்தார், மருந்தாளர் இருந்தார்.
நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஆ, ஆ.
அவர் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அவர்.
ஆ, ஆ.
அது சிவகிரியில் சிவகிரி சண்முகனாவே நாடக கலைஞர் முதற்பட்டவர்.
ம். சொந்த ஊரே சிவகிரி தானா?
ஆமா, ஆனா அவர் சிவகிரியில் இருந்தாரு. வேலை பணி வந்து அர்ச்சனர்.
ஆ.
அவர் மூலம்தான் இதை உருவாக்கணும்.
ம்.
ஆசீர்வாதம் தான் முதல் நாடகம் நம்மளை ஆசீர்வதிச்சிருச்சு.
ஆ, நீங்க என்ன நடிச்சீங்க?
அது அது இதை விட வியக்கத்தக்க வச்சுருங்களா? அப்ப வயசு இருபது.
ஆ. <laughs> ஆ.
ஏ வயசு இருபது இல்லை, பதி பதினெட்டு பதினெட்டு வயசுல அறுபது வயசு கிழவு நேரம்.
ஆ, ஆ, ஆ. ஆ. <laughs> ஆ.
முதல் முதல் நான் அதிகாரம் பூசுறது
ஆ. <laughs> ஆ.
டாட்டாவே கேரக்டர்.
ஆ.
அறுபது வயசு கேரக்டர் எடுத்தது அது நடிச்சோம்.
ம்.
கிட்டத்தட்ட அது வந்து மனப்பாடம் பண்றதுக்கே எங்களுக்கு பெரிய விஷயம்.
அது சரி, அது சரி. ஆ.
அப்போ வந்து வெளியில தறி ஓட்டுறோம், விஷயத்தறி ஓட்டிக்கிட்டு பக்கத்தில் தறி ஓட்டுவோம்.
ஆ. ஆ. ஆ.
நைட்டில் நாடக ரிஹர்சல்னு ஒரு சூழ ஒரு காட்சி அமைச்சுக்குவோம்.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு
ம், ம், ம்.
அதை ரிஹர்சல் பண்ணி படிக்கிறது, தறி ஓட்டிக்கிட்டே படிக்கிறது.
ஆ.
அந்த படிப்பெல்லாம் இப்போ நினைச்சு பார்த்தோம்னா ஐஏஎஸ் ஆயிருப்போம்.
<laughs>
இந்த நாடகத்தை படிக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வத்தில் படிப்போம்.
ஆ, ஆ.
இது வந்து ஒரு வியாதி மாதிரி தொட்டுக்குச்சு.
அதான், அதான், அதான்.
அடுத்தடுத்து அப்ப சிவகிரி தேர்,
ஆ.
தேருக்கு நாடகம் போடுவாங்க.
அது சரி. ஆ.
இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் பொருளாதார சூழ்நிலையிலும் அதுலயும் போக்கு நுழைச்சிக்குவோம் ஆசை நாடகம் நடிக்கிறது.
ஆ. ஆ. ஆ, ஆ.
அப்புறம் சித் மாசி மாசம் பொங்கல், காமாட்சி பொங்கல்.
அது சரி. ஆ.
அடுத்த தேர்லேருந்து அடுத்து பரிணாம வளர்ச்சி காமாட்சி பொங்கல் ஆரம்பிச்சது.
ஆ, ஆ, ஆ.
அப்போல்லாம் காமாட்சி பொங்கல் பிரபலம் இல்லைங்க.
ஆ, வேளாசாமி கோயில் திருவிழா தான் பெரிய திருவிழா. அதுதான்.
ஆமாம், சிவகிரிலேயே பத்து நாள் திருவிழா.
ஆ. ஓ! ஆ.
ஐந்து வாகனத்திலிருந்து தேர் திருவிழா தரிசனமுடி வரைக்கும் விழாத்தான்.
ம், ம். தேர் கடையெல்லாம் வந்துரும். ஒரே கொ- கொண்டாட்டமா இருக்கும்.
ஆமாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு
அந்த பலகார கடையெல்லாம் வரும்ல, கலர் கலரா மைசூர் பாக்கு விப்பாங்கல்ல.
ஆமாங்க, அந்த திருநெல்வேலிக்காரன் வருவான், கலர் கலராக இருக்கும்.
ஆ, வரிசையா பாக்குறதுக்கு அழகா இருக்கும். ம். பல கலரா.
ஆமாங்க. அப்போ பாட்டு கச்சேரி, போட்டி போட்டி நாடகம்,
ம். ஆர்கெஸ்ட்ரா.
ஆர்கெஸ்ட்ரா, மூணு நாடகம் போடுவாங்க.
ஆ.
அப்புறம் அது முடிஞ்சோடனே இப்போ என்ன வளர்ச்சின்னா எல்லை மாகலியம் பொங்கல்,
ஓ! முதல் தேரு, ரெண்டாவது காமாட்சி கோயில், மூணாவது எல்லமான் கோயில்.
எல்லை மாகாளியம்மன் அவங்களும் நாடகம் போடுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
எல்லை மாகாளியம்மன் கலை மன்றம்னு சொல்லி நம்ம எல்லாம் லோக்கல் உள்ளூர் உள்ளூர் ஆளு தானே,
ஆ. ம், ம், ம்.
அவங்களும் நாடகம் போடுவோம். இது என்ன ஆச்சுன்னா எங்களுக்கு அது ஒரு கிட்டத்தட்ட அதே ஒரு நமக்கு ஒரு பெரிய ஜோஸ்மாரி. தேருன்னு போட்ட நாடகம் போட்டாலும் நடிப்போம், காமாட்சி அம்மன் நாடகம் போட்டாலும் நடிக்கிறது, எல்லை மாகாளியம்மன் நாடகம் போட்டாலும் நடிக்கிறது.
ம், ம். அது சரி. ஆ.
தன்னை படிச்சவங்களையும் அதையும் ஏற்றுக்கிட்டோம்.
அதுக்கு ரிஹர்சலுக்கே எப்படி ஒரு மாசம் ஒன்றரை மாசம்லாம் இழுக்கும்ல?
ஆமாங்க, அதெல்லாம் ஒவ்வொரு மாசம் ஆகும்.
வெடி வெடிய வெடி வெடிய தூக்கம் வராது. தூங்க தூங்க முடியாது.
ஆமா, ஒவ்வொரு மாசமும் தினசரி நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகும்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்ம வாழ்க்கையை ஓட்டுறது. நீங்க அதையெல்லாம் திரும்பி பார்க்குற போதே வியக்கமா ஆச்சரியமா இருக்கும்.
அது சரி, அது சரி. ஆ.
இத்தனை பொருளாதார நெருக்கடி, இதுல வேற கலை, கலை ஆர்வம், இது இல்லாம அரசியல் வேற.
ம். ஆ. ஆ, ஆ. <laughs> உ வீட்ல எப்படி அனுமதிச்சாங்க?
வீட்லயா
அ.
அவங்களுக்கு அந்த பொருளாதார நெருக்கடி கொடுக்குற போது அவங்களுக்கு அந்த சிந்தனை வருது.
ஓ! கரெக்ட்டா அவங்கள மேக்கப் பண்ணிக்கிறது. அ. ஏதாச்சும் ஒரு ஏதா ஏதாச்சும் ஒரு வேலைகளையும் இத இதையும் பண்ணி ஏதாச்சும் சன செலவுக்கு காசு குடுத்துறது.
எங்க போய் எங்க வந்தாலும் தொழில் பாதிக்காது.
அ.
ஆமா, தொழில் பாதிக்காது.
அதான், அதான், அதான். ஆ.
எல்லாமே தொழில் பாதிக்காம நம்ம உழைப்பு அதிகப்படுத்திக்கிட்டோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
ஒரு பக்கம் தொழில், ஒரு பக்கம் கலை, ஒரு பக்கம் அரசியல், இப்படி பரபரப்பாவே நம்ம காலத்தை ஓட்டிட்டோம்.
ஆ, ஆ. அது சரி, அது சரி. ஆ.
அதை தான் பாருங்க, இன்னைக்கு காலகட்டத்தை எல்லாம் ஓய்வு பெற்றாலும் திரும்பி பார்க்குறோம்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இவ்வளவுக்கு நமக்கு மனசுல இவ்வளவு பறந்து செயல்பாட்டுக்கு அளவுக்கு மனசு தைரியம் இருக்குதா?
ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு நம்ம பசங்களாம் அந்த மாதிரி செய்வாங்களா?
போய் வாய்ப்பில்ல, வாய்ப்பில்ல. அது முதல்ல நமக்கு என்ன என்ன பண்ணீங்கன்னு அவங்களுக்கு தெரியாதே!
ஆமா,
ஆ.
பசங்க ஒரு கால காலகட்டத்தில் ஓய்வா இருக்கிற போது பசங்க கேட்பாங்க, ஏப்பா நீங்க வந்து தறி ஓட்டுனீங்க, அப்புறம் வெளியில ஆயில் வித்தீங்க, மில்லுக்கு போயிட்டு ஆயில் வித்தீங்க, அப்புறம் பொட்டி கடை வச்சீங்க, அதுவும் பக்கத்துலேயே சிவி மைய நடுப்பகுதியில பொட்டி கடை,
ஆ. <laughs> சரி. அ. ஆ. ஆ அது எங்க? எந்த இடத்துல?
காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின்னாடி
ஆ, ஆ.
அந்த இடத்துல பொட்டி கடை.
ஆ.
இத்தையும் பத்தாது நாடகம் வேற.
அரசியல் வேற.
நாடகத்துல நடிச்சு முடிஞ்ச போது கட்சி கட்சின்னு கட்சிக்கும் போயிட்டு இருக்கிறீங்க.
கட்சின்னா இப்ப தேர்தல்ல வந்தா பிரச்சாரத்துக்கு வேற போணும்ல?
ஆமாங்க, ஐயோ அப்பெல்லாம் திருவிழா தான் எனக்கு தேர்தல்.
ஆ அதான் கேட்கிறேன்.
பத்து பைசா பிரயோசனம் இருக்காது.
நீங்க அந்த தேர்தல்ல என்னென்ன பண்ணியிருப்பீங்க? அந்த சீட்லாம் குடுத்துருப்பீங்க. உள்ள ஏஜென்டா போயிருக்கீங்களா?
இல்லைங்க, பிரச்சாரம் இருக்கு, பிரச்சாரத்துக்கு கிளம்பி இருக்க தேர்தல் அறிவிச்சுட்டாலே எங்களுக்கு.
பிரச்சாரம் அது இல்லாம Booth booth agent?
ஆமாங்க, நீங்க பூத்து ஏஜென்ட்டுங்க வந்து ஒரு நேரத்து வேலை.
ஆ. ஓ! இது பிரச்சாரம் தான் பெருசு.
பிரச்சாரம் ஒரு கார் வாங்கி கார்ல காரு கொடுத்துருவாங்க.
ஆ, ஆ.
கிராமம் கிராமமா போகணும்.
போயிட்டு என்ன பண்ணுவீங்க? பேசுறது.
மைக்கில் மக்களோட வா மக்கள் மைக்கில்.
மைக் ப ப ஓ!
அப்போ அதான் இந்த நாடகம் நடிக்கிறதுக்கெல்லாம் உதவுனது வந்து அந்த தேர்தல் பிரச்சாரம்.
பேச்சாளர். பேச்சாளர் தான். ஆ, ஆ, ஆ.
ஆமாங்க, அங்கே போயிட்டு நாங்கள் ஒரு செட்டில் ஒரு பத்து பேர் சேர்த்துக்குவோம்.
ஆ, ஆ. ஆ.
ஒரு காருக்கு அஞ்சு பேர்.
அதான், அதான், அதான்.
வீட்டில் சோறு திங்கிற மாதிரி அப்படியே காருக்கு போயிடுவோம்.
ம். அதான், அதான். அப்ப அவ்வளோ ஆர்வம். ம்.
ஆமாம், காருக்கு போனால் கிராமம் கிராமமாக சுற்றுவோம்.
ம். ஆ.
எல்லா கிராமத்துக்கு போய் உட்காந்து அப்போல்லாம் எம்ஜிஆர் ரோடு போட்டோம்னா கார் சுற்றி ஜனங்க வந்து உட்காந்துக்கு,
ஆ. <laughs> நீங்க மொதல்ல ஒரே மொதல்ல இருந்தே ஒரே கட்சி தானா?
லேடிஸு, ஹரிஜன காலனி. ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
எப்படி என்ன ஃபர்ஸ்ட் எப்படி போனீங்க? எப்ப எம்ஜிஆர பார்த்தீங்க? என்ன எப்படி உள்ள வந்தீங்க? ஏடிஎம்கேக்குள்ள யார் கூட்டிட்டு போனா?
இதை விட இதுல ஒரு சுவராசியமான விஷயம் என்ன தெரியுங்களா?
என்ன வயசு? ஆ.
நான்லாம் மேக்சிமம் வந்து சினிமாவில் சிவாஜி ரசிகன்.
சரி. ஓ! சிவாஜி ரசிகர் வந்து எம்ஜிஆர் கட்சிக்கு வந்துட்டீங்க. ஆ.
ஆமாம், சிவாஜி படம் போட்டானா எங்க இருந்தாலும் போயிடுவோம்.
ஆ, ஆ, ஆ.
இந்த சூழ்நிலையில படிக்கிற போது சிவகிரியில் ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுங்க.
ஆ. ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. என்ன படி என்ன படிச்சீங்க?
ஆமா, எழுபத்தி ரெண்டுல ஹைஸ்கூல் படி ஹைஸ்கூல்ல ஆறாவது
ஆறாவது. ஆ.
ஆறாவது படிக்கிற போது இன்டர்வல் டைம்.
ஆ.
இன்டர்வல் டைம்ல வெளியே வர்ற கேட்டு ஸ்கூலு கேட்டு விட்டு வெளியே வரோம்.
எது சிவாஜி படத்துடைய இன்றைய இடைவேளை?
இல்லைங்க, பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூட இடைவேளை. சரி சரி. ஆ.
ஆமாங்க, ஆறாவது படிக்கிறோம்.
ஆ.
பள்ளிக்கூடத்தான் இடைவேளை டைமு.
பள்ளிக்கூடம் இப்ப இருக்கிற ஹை ஹை ஸ்கூல் தானா?
ஹைஸ்கூலுக்கு. ஆமாம், அதே ஹைஸ்கூல் தான்.
அரசு மேல்நிலைப்பள்ளி.
ஆமாங்க.
ஆ.
எல்லாம் வெளியே வந்தோடனே மைக்கில் எம்ஜிஆர் வராங்க எழுமாத்தூர்
ஆ.
அப்படின்னு சொன்னோடனே என்ன ஏரியாம என்ன பண்ணிட்டோம், பையெல்லாம் பள்ளிக்கூடத்துல வச்சுட்டு
<laughs>
வேன் வந்துன்னு வேன்ல ஏறி போயிட்டோம்.
ஓஹோ! அந்த வேன் எம்ஜிஆர் பாக்குற போற வேனு. ஆ.
வேன்ல வந்து எம்ஜிஆர் பார்க்க போயிட்டோம்.
யூனிஃபார்ம்லாம் உண்டா? யூனிஃபார்ம்ல போயிட்டீங்களா இல்லையா?
இல்லை, அப்போ யூனிஃபார்ம் இல்லைங்க, எங்களுக்கு வெள்ளை காய்க்குதான்.
நம்ம வீட்டு துணி தான். ஆ. ஆ, ஆனா நம்ம வீட்டுல வச்சுக்கணும்.
அப்போ நாம தான் தைச்சுக்கணும்.
ஆனா அதை விட போயிட்டீங்க.
அப்படியே போயிட்டோம்.
ஆ.
காலையில் ரெண்டு விட்டு மத்தியம் பதினோரு பத்து மணிக்கு இன்று விடுறாங்க ஸ்கூல்ல.
ஆ, ஆ, ஆ. ஆ.
வெளியே வந்தோடனே எதையும் யோசிக்கல, வண்டியில் எம்ஜிஆர் பார்க்குற ஆர்வம் வந்து ஏறி போயிட்டோம்.
சரி.
அங்கே போனால் நைட்டு வரைக்கும் எம்ஜிஆர் வரல.
<laughs>
இங்கே ஒரு பக்கம் பயம், வீட்டில் தேடுவாங்க.
ம், ம். சொல்லாம போயிட்டீங்க.
பள்ளிக்கூடம் போன வரையில காணாம்.
ஆ, ஆ.
இது ஒன்று ஒன்று பள்ளிக்கூடத்துல தேடுவாங்க, வீட்டில் அதை விட கண்டிஷன்.
ஆ. எத்தனை பேர் போனீங்க? நாலஞ்சு பசங்களா தனியாவா?
எல்லா நாலஞ்சு பேர் ஓட எல்லாம் விட்டு போட்டு வந்துட்டாங்க.
<laughs> ஆ.
நாங்கள் தனியாக நைட்டு வரைக்கும் எம்ஜிஆர் வரல.
சரி.
நைட்டு பத்து மணிக்கு எம்ஜிஆர் வர்றாரு. கூட்டம் ஜே ஜேன்னு கூட்டங்க.
ஆ, பர வர்றாரு எம்ஜிஆர் பாத்தீங்க. ஆ.
ஆமாம், எம்ஜிஆர் பா கிட்ட பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம்.
ஆ.
முன்ட்டு அடிச்சுட்டு போய் எம்ஜிஆர் வேன் நிற்கிறத போய் இருந்தோடனே ஒரு போலீஸ்கார் தூக்கி வெளியே போட்டேன்.
<laughs>
அப்போ விடுவானுக்கு எம்ஜிஆர் பேசுகிற வரைக்கும் கிட்டே இருந்து பேசி முடிச்சுட்டு எல்லாம் போயிட்டாங்க. சிவியர் வர்றதுக்கு வண்டி வழி தெரியல,
ஓ! நீங்க எழுமாத்தூர்ல சிவகிரி வர்றது தெரியல. ஆ, நைட்டு.
வழி தெரியல.
ஆ.
அப்போ என்னடா பண்றோம், அழுதுகிட்டு ஒரு டீக்கரில் போய் உட்காந்துக்கிட்டோம்.
உங்க ஊரு உங்க ஊருக்கார யாரையும் பார்க்க ஞாபகம் இல்ல. ஆ?
ஏ அப்பெல்லாம் ஞாபகம் இல்லை, யாருமே கட்சிக்காரனே தெரியாது.
தெரியாது தெரியாது பாவம். ஆ, இல்ல ஸ்கூல் பசங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமா, அப்ப நானும் சரி வந்து உட்காந்து
ம். அப்ப மேடை வந்து எம்ஜிஆர் மேடையில இருந்தாலும் வேன்ல நிறுத்தி பேசிட்டாரா?
மேடையில் பேசிட்டு வேலில் வர்றாரு.
இல்ல மேடை ஏறி பேசினார் நெல்மாத்தூர் எழுமாத்தூர்ல.
ஆமாங்க, ஆமா, மண்கரடு
இல்ல இப்ப இருக்கிற மாதிரி வேன்லயே போயிட்டாங்களா?
இல்லைங்க. அப்ப மேடை போட்டுதான் மு சின்னசாமி.
ஓஹோ! ஆ, ஆ, ஆ.
அப்ப வந்து நிக்கிறவரு மு சின்னசாமி இல்லைங்க, பாலகிருஷ்ணன்.
ஓஹோ! எழுபத்தி ரெண்டு. ஆ.
ஆமா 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 ஆமா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறவர்.
ஆ.
அப்ப எனக்கு அந்த கட்சியெல்லாம் உணர்வு இல்லை, எம்ஜிஆர் பார்க்கணும்.
அதான் அதான் அது என்னன்னு தெரியாது.
ஆமா, போய் எம்ஜிஆர் மைக்கில் என்ன பேசுறாருன்னு தெரியாது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
எல்லாம் பார்த்துட்டு ஒரு சந்தோஷத்துல எம்ஜிஆர் போன ஒரு படுத இருட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. <laughs> கண்ணு அப்புறம் தெரியுது.
மயக்கம்.
என்னடா எல்லாம் போயிட்டாங்க, யாரை பிடிச்சி போறது ஒண்ணுமே புரியாம டீ கடையில் போய் உட்காந்து அழுகுறேன்.
ஆ. ஆ. சிவகிரி எங்க இருக்குன்னு தெரியல. ஆ. ஆ.
அப்போ சின்ன இப்போ ரோடு ரோ ரோட்டோரமாக டீ கடை, கடை ஹோட்டலெல்லாம் இல்லைங்க.
அதான், அதான். ஆ, ஆ.
டீ கடையில் உட்காந்து நேராக பயமாகி போச்சு.
அந்த விசேஷத்துக்காக போட்ட டீ கடையா? இல்ல பர்மனன்ட் டீ கடையா?
பர்மனன்ட் டீ கடை, மண்கரடு.
ஆ, ஆ. ஆ.
வீட்டுக்கு வரணும், வழி தெரியல.
ஆ, ஆ. அப்போல்லாம் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பஸ் வசதி இல்ல. ஆ.
ஆமாங்க, போனா அடி உழுவு, கையில காசு இல்லையே,
ம். காசு வேணும் காசு வேணும். ஆ. சுத்தம். சாப்பிட சாப்பாடும் இல்ல.
வழி எந்த வழியும் கிடையாது, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருப்போம்.
இப்ப பதினொரு மணிக்கு போன ஆளுக்கு நைட்டு பத்து பதினொரு மணிக்கு சா சா சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல. ஆ.
ஆமா, வீட்டுக்கு வந்தா அடி உழுவு, அது நல்லாவே தெரியும்.
ஆ. அது கண்டிப்பா. ஆ. சேவுக்கட்டையா என்ன?
வாழ மாட்டேன்.
வாழ மாட்டேன்.
ஆமா,
எங்க வீட்ல சேவுக்கட்டை.
வாழ மாட்டேச்சுங்களா.
ஆ.
அப்புறம் என்னதான் பண்ண தெரியாம அப்படியே பாடு திசை தெரியாம நடந்தே வரேன்.
ஆ.
ரோட்டை கேட்டுக்கிட்டு விளக்கேத்தி வரைக்கும் வந்தா ரோடு தெரியல, சிவகிரி எந்த பக்கம் தெரியல.
ஆ. ஆ, ஆ.
அப்புறம் அங்க இருக்கிற ஒரு கேட்க இப்படி நேரமா போப்பான்ட்டு ஒரு மாட்டு வண்டி வந்தது.
சரி. ஆ, ஆ.
ஏதோ வயசானவர் மாட்டு வண்டியில என்னை ஏற்றி ஏற்றிக்கிட்டாரு.
பரவால்ல. ஆ.
வாப்பா நானும் சிவகிரி தான் போறேன், எங்க வந்தீங்கன்னாரு. இந்த மாதிரி எம்ஜிஆர் பார்க்க வந்தாங்க.
<laughs> ஆ.
பள்ளிக்கூடம் போறேன். ஆமானுங்க.
ஆ.
ஏன்னா பள்ளிக்கூடம் விட்டு போட்டு எம்ஜிஆர் பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு.
துணிமணிலாம் பார்த்தாலே பள்ளிக்கூடத்து பையன் தான். ஆ.
அப்புறம் என்ன, அப்ப அதெல்லாம் கேள்வி பதில் சொல்ல முடியாது, அழுவாச்சு அவருக்கு.
அதான், அதான், அதான். ஆ, ஆ.
இங்க ஒன்றும் பயம் மனசுக்குள்ள, வீட்டுக்கு போனா பண்டை கிளம்பு உறுதி
ஆ. <laughs>
அப்படின்னு போய் கரெக்டாக அவர் வண்டியில ஹைஸ்கூல் வரைக்கும் வந்தார்.
ஆ. பரவால்ல.
ஹைஸ்கூல் வந்துட்டு இறக்கி விட்டு, தம்பி நான் எங்கேயும் இறக்கிறோம், ரைஸ் மில் வந்துருச்சு, நீ பார்த்து போப்பான்ட்டாரு.
ஆ. அது ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிருக்கும். ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். ஆ.
ஆமாங்க, கிட்டத்தட்ட மணி பன்னெண்டு நெருங்குது.
ஆ. ஆ.
எங்க வீட்டுல எங்க அப்பா என்னடா பையனை காணாமே பையனை காணாமே அந்த அந்த பள்ளிக்கூடத்துக்கு வீட்டுக்கு நடந்துட்டே இருக்கிறாங்க.
இன்னும் தூங்கல யாரும்.
ஆமா, யாரை கேட்டாலும் ஒருத்தர் தெளிவிட்டாங்க.
எப்படி தூக்கம் வரும்? ஆ.
அப்ப வந்து புள்ள குடிக்கிற பயம் அப்ப இருந்தது அந்த பகுதி. அப்போ
<laughs> ஆ.
எங்க பார்த்தாலும் புள்ள குடிக்கிறாங்க புள்ள குடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் ஊருக்குள்ள பரவலா இருந்தது.
ஆ. ஆ.
இதை பார்த்தோன்னா வீட்டுல அது அது ஒரு எங்கேயாச்சும் பிள்ளை எவனோ கூட்டிட்டு போயிட்டானோ
பையன புடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்களோ? ஆ.
அப்படிங்கிற ஒரு பயத்துல நடமாட்டேன். பன்னெண்டு மணிக்கு இறங்கி நடந்து வர எங்க அப்பா அப்படியே பின்னாடி கை கட்டிட்டு வர்றாரு,
ம். ஆ. <laughs> உங்க முன்னாடியே.
தொலாவிட்டே வர்றாரு.
ஆ, ஆ.
நானும் சரி அப்பா பார்த்தோன்னே நமக்கு அழுவாங்க எடுத்துக்குவாங்க
<laughs> கொஞ்சுவாங்கன்னு நெனச்சுட்டீங்களா?
அப்படி எடுத்துட்டு போவான்னு நானும் அழுதுட்டு போறேன். கிட்ட போறேன், பின்னாடி கை கட்டிட்டு இருந்தவர் வாழை மட்டை வச்சிருந்தாரு.
<laughs> <laughs> ஆ.
வாங்குவான்னு வாங்கி விட்டாரு.
ரோட்லயே. ஆ. <laughs>
நானும் அப்பா அப்பா நான் அழுதுட்டு வீட்டுக்கு போய் அழுது முடிச்சுட்டு வேண்டி அடிதான்.
எங்க போன எதுக்கு போனலாம் கேட்கல. அடிதான் ஃபர்ஸ்ட்டு. ஆ.
அப்புறம் தான் அந்த அடியிலேயே சோறு திக்கும் போல படுத்துக்கிட்டேன்.
<laughs> ஆ.
வெடிஞ்சு பள்ளிக்கூடம் போறதுக்கு எந்திரிக்கிறோம், பின்னாடி பூரா டவுஸ் இருக்குது, எல்லாம் காலு கால் பூரா காய வா பச்சை மட்டை.
ஆ. அதான், அதான், அதான். ஆ, ஆ. த- தடிச்சு போச்சு.
ஆமா.
ஆ.
அப்புறம் தான் சொன்னாங்கன்னா எம்ஜிஆர் பார்க்க போச்சு சொல்லுது அப்பவே.
ஆ.
யாரும் சொல்லி பார்க்க தெரியாது.
ஆ.
வண்டி வந்ததுங்க, மைக் செட்ல வண்டி வந்தது, ஏறினாங்க, நாங்கெல்லாம் இறங்கிட்டோம் அப்படி யாரும் சொல்லிட்டாங்க.
ஆ.
அந்த அனுபவத்துல அப்ப ஆரம்பிச்ச எம்ஜிஆர் பைத்தியம்னு சொல்லாங்க, அரசியல் பைத்தியம் இல்லை,
அதுல இருந்து அப்படியே உள்ள வந்துட்டீங்க எம்ஜிஆர் கூடயே.
அது அப்படியே ஈர்ப்பு ஆயிட்டுது.
ஆ, ஆ.
அந்த ஈர்ப்பு வந்து காலப்போக்கில் அப்புறம் அப்படியே ஐக்கியமாயிட்டுது.
அப்புறம் எப்படி இப்ப உங்களுக்கு அப்ப கரெக்டா பதினெட்டு வயசு இருபது வயசுல அப்ப அந்த அரசியலுக்குள்ள வந்துட்டீங்க.
ஆமாங்க, ஆறாவது படிக்கிற போது அஞ்சு ஏழு பன்னெண்டு வயசு.
அதான் அப்புறம் ப- உங்களுக்கு இ- இளமை காலத்து ஃபுல்லாவே ஒரே கட்சி தான்.
ஆமா, அதுல இருந்து அதே நடப்பு தான் வந்து. அப்ப எங்களுக்கு இடையில வந்து என்னதுன்னா மொராஜ் காமராஜ் இருந்தார் பாருங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்ப எம்ஜிஆர் ரசிகர் வழியா கட்சி இல்லை, தி அப்ப அண்ணா திமுகவும் திமுகவும் நினைக்க மாட்டோம்.
அதான், அதான், அதான். ஆ, ஆ.
இருங்க நான் சொல்றேங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆமாங்க, எம்ஜிஆர் கட்சிக்கு முன்னாடியே அங்க.
இல்ல எழுபத்தி ரெண்டுல கட்சி வந்துருச்சு அவருக்கு. ஆ, நீங்க சொல் நீங்க சொல்றது எம்ஜிஆர் கட்சிக்கு முன்னாடி. ஆனா சும்மா எம்ஜிஆர் பார்க்க வந்திருப்பீங்க. அதாவது பிரச்ச- வேற ஏதாவது பிரச்சாரத்துக்கு போயிருப்பாரு.
ஆமா, எம்ஜிஆர் பக்கத்த. ஆமா,
காங்கிரஸ் பிரச்சாரத்துக்கு அது மாதிரி ஏதாவது போயிருப்பாரா இருக்கும்.
உதயசூரியன் தான் வர்றாரு.
ஆ, அப்ப திமுக பிரச்சாரம். ஆ.
ஆமா, மு சின்னசாமி.
ஆ, ஆ, ஆ.
அது கடைசி தேர்தலா இருக்கு திமுகவுக்கு.
அது சரி, அது சரி. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் வெளியே வந்திருப்பாரு.
ஆமாங்க.
ம்.
அப்போல்லாம் நமக்கு இந்த கட்சி பத்தியெல்லாம் தெரியாது.
அதான், அதான், அதான். ஆ.
அப்போ வந்து அப்படி காலப்போக்கில் எங்களுக்கு காமராஜர் மேலே ஈர்ப்பு வந்தது.
ஆ, ஆ, ஆ.
அரசியல் எடுத்துக்கிட்டா எங்களுக்கு ஈர்ப்பு வந்து ஃபர்ஸ்ட் வந்து காமராஜர்.
அது சரி, அது சரி. ஆ.
அவர் மேலே ஈர்ப்பு வந்ததே நாங்கள் கொஞ்சம் அப்போ தான் கட்சிக்குள்ளே நுழையிறோம் அரசியல்.
ம். ம்.
பள்ளிக்கூ பள்ளிக்கூடம் விட்டு வெளியே வந்தோடனே பவர் விச ப தறியோடு வந்துட்டோம், குடும்ப சூழ்நிலை.
எவ்வளவு எவ்வளவு படிச்சு படிச்சீங்க?
ஆறாவது தானே.
அடா அதுக்கு அதோட நிறுத்திட்டாங்களா?
ஆமாம், ஆறாவது.
ஆ.
எதுக்கு நிறுத்துனாங்க, நானே நின்றான்னு புரியல.
அது சரி, அது சரி. ஆ.
நம்மளோட உழைப்பு குடும்பத்துக்கு தேவை.
அது சரி. ஆ, ஆ, ஆ.
அப்பா அம்மாவும் வயசாயிட்டுது.
அப்ப கைத்தறிக்கு போனீங்களா, எதுக்கு போனீங்களா? ஆ.
அப்போ பார்லமெண்ட் தான் தார் போட போகிறோம்.
நேரடியா தார் போட போயிட்டீங்க. ஆ.
அப்போ தான் என்எஸ்பி வரதராஜன் சிவியில் அப்போல்லாம் ஃபேமஸுங்க.
ஆமா, க- தே- கேள்விப்பட்டிருக்கேன். ஆ.
கண்ணாடி வேலப்பம்பாங்க, வேலப்பள்ளியார், நாச்சி வலசாரு, அவங்கெல்லாம் ப பவர்லூமில் மிகப்பெரிய மிராசார் மாதிரி.
ஆமா. ஆ, ஆ. அந்த காலத்துல ஃபேமஸ் ஆனவங்க. ஆ.
ஆமாங்க. அப்போ தான் என்எஸ்பி வரதராஜுங்கிறவர் சிவியில் ஃபேமஸ் ஆனவர்.
ம். ஆ.
என்எஸ்பினாவே சிவகிரி, சிவகிரி சொன்னால் என்எஸ்பி தெரியுமாப்பாங்க.
ம். புரியுது, புரியுது. ஆ.
அந்த அவங்க பட்டறையில் முத முதல்ல தார் போட போகிறோம்.
ஆ.
அந்த தார் போடுற போது எங்களுக்கு நண்பர்கள் கிடைச்சாங்க. இப்போ தினமலர் நிறுவனர் கார்த்திகேயன்
ஓ! அங்கெல்லாம் ஒண்ணா இருந்தீங்க. ஆ.
அவரு வர்றாரு.
ஆ.
அப்போ எஸ் ஏ மோகன் சுந்தரம் அறங்காவலர் இருந்தாருங்க காமாட்சி கோயிலில்.
ஆ. தவறிட்டாரு அவரு. ஓ! இவரு இவரு கலை கலை மோகம்பாங்க.
ஆமாம், கலைமோகன்.
ஆ.
அப்போ மூணு பேர் அந்த என்எஸ்பி வரதராஜ பட்டறையில் தார் போடுறோம்.
பட்டறை எங்க இருந்ததுங்க இடம்?
தெக்குப்பாளையங்க.
சரி, எத்தன தறி இருக்குங்க?
அங்கே அன்றைக்கே ஆறு தறிங்க.
அடேங்கப்பா! ஆ.
அது அப்போ பெரிய தறி, பட்டறைன்னு பெரிய பட்டறை அதுதான்.
பெரிய பட்டற. ஆ, ஆ. அது ரெண்டு ரெண்டு ஷிஃப்ட்டா?
ஆமாங்க, நைட்டு மாவு ரெண்டு ஷிஃப்ட்டு.
ஆ.
அதில் வந்து நாங்கள் மூணு பேர் நண்பர்களாக அப்போ தான் அறிமுகப்படுத்தி படுத்தி அறிமுகமாகறோம்.
அதான் புரியுது. ஆ எல்லாம் ஒரே ஏஜ்.
ஆமாங்க ஆமாங்க.
ம்.
அப்போ வந்து தறி ஓட்டுறது யாருன்னா இன்றைக்கு நாடக கலைஞர் எஸ் கே சதாசிவம்.
ஆ சூப்பர். ஆ.
அவர் தறி ஓட்டுவார், நாங்கள் தார் போடுவோம்.
ஆ, ஆ, ஆ.
இந்த காலகட்டத்தை எங்களுக்கு பரிணாம வளர்ச்சி தான். நாங்களும் அந்த தார் போட்டுக்கிட்டே தறி ஓட்டி பழகுவோம்.
ஆ, ஆ, ஆ.
எங்களுக்கு தறிக்கிட்டே விட மாட்டாங்க.
ஆமா, விடமாட்டாங்க. தெ கேள்விப்பட்டுருக்கேன்.
அப்படியே அவங்களோட பேசி பேசியே தறி ஓட்டி பழகிட்டு தான் மறுபடியும் வெளியில் வந்து தறி ஓட்ட வந்தோம்.
ஆ. ஆ. ஆ.
அந்த தறி அது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் தறி ஓட்டணும்.
ம்.
தறி ஓட்டிட்டு தான் மறுபடியும் இந்த மில்லு ஆரம்பிக்க முடியும் தான் நாங்கள் மில்லுக்கு போனோம், உள்ள நுழைஞ்சோம்.
அதான், அதான்.
ஆமாம், அந்த மாதிரி காலகட்டத்தை தான் நாங்கள் வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதாக இருந்தது.
ஆ. ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் ஓய்வு எடுங்க, திருப்பி பேசுவோம்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கை.
நன்றி, நன்றி. வணக்கம்.
நன்றி.